பிறப்பு உறுப்புகளில் இருக்கக்கூடிய காயங்கள், அரிப்புகள், ப்ளஸ் கண்ணுக்கு தெரியாத வைரஸ், இந்த மாதிரியான வெண்புள்ளிகள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மைக்ரோ அளவு கூட அரிப்புகள். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர்னால பிறப்பு உறுப்புகளில் அந்த புண்ணு இருக்கும், வெடிப்பு இருக்கும். எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு மருந்து தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இது வந்து பயப்பட தேவையில்லை. இந்த பிறப்பு உறுப்புக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெடிப்பு இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எரிய ஆரம்பிக்கும், அப்புறம் புண்ணாகவே இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீங்க ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பர்மனன்ட் க்யூர், திரும்பியும் வராது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய போன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செதைச்சிக்கிட்டு இருக்கும், சதையை செதைச்சிட்டு இருக்கும், ரத்தத்தை கெட்டு போக வைக்கும். அடுத்தது கிட்னியில் கொண்டு வந்து ஃபால்ட்டை வச்சிரும். பிறப்புறுப்பில் நமக்கு புண்ணு வருது, ஏன் அலர்ஜி வருது, ஏன் அரிப்பு இருக்குது?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நல்ல நல்ல பதிவுகளாக மருத்துவமாக இருக்கட்டும், மகத்துவமாக இருக்கட்டும், உங்களை தேடி வரணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி முக்கியமான ஒரு தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, பிறப்பு உறுப்புகளில் இருக்கக்கூடிய காயங்கள், அரிப்புகள், ப்ளஸ் கண்ணுக்கு தெரியாத வைரஸ், இந்த மாதிரியான வெண்புள்ளிகள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மைக்ரோ அளவு கூட அரிப்புகள். எதுவாக இருந்தாலும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர்னால பிறப்பு உறுப்புகளில் அந்த புண்ணு இருக்கும், வெடிப்பு இருக்கும். எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு மருந்து தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இது வந்து பயப்பட தேவையில்லை. இன்ஃபெக்ஷன், குடிக்கிற தண்ணி, இல்லைன்னா கிட்னியில் இருக்கக்கூடிய அழுக்குகள். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ற ஜங்க் ஃபுட் இதெல்லாம் எங்கே கழிவுலேருந்து தான் வரும். யூரினரி இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் இது யூரினரி இன்ஃபெக்ஷனையும் எதனால் புண்ணு வருது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கனாக்கா அதிக லெவலில் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிறப்புறுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெடிப்பு இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எரிய ஆரம்பிக்கும், அப்புறம் புண்ணாகவே இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீங்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த இலைப்புழு சுருட்டு மாதிரி, அந்த இலையை சுருட்டுற மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சுருட்டி இருக்கும். இது ஆண்களுக்கு. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அரிப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சின்ன சின்ன புண்ணு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நாம் வந்து பார்த்திங்கன்னா இன்டேக் ப்ளஸ் சிம்பிளான ஒரு மருத்துவத்தை சூப்பராக செஞ்சு பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்மனன்ட் க்யூர், திரும்பியும் வராது. நம்ம உள் ஒளி பெருக்க வேண்டும், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை முதல் நீக்கணும். இதுக்கான ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். நம்ம கை விரல்களில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சுண்டு விரல், இது வந்து மோதிர விரல், இது வந்து நடுவிரல். இப்போ பார்த்தீங்கன்னா மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் அப்படி கை வச்சுக்கோங்க. சிம்பிள். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு அமுக்குனா பெயின் இருக்கும். இதுதான் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இது அமுக்கும் போது செம பெயின் இருக்கும். இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்தால் ரொம்பவே பெயின் இருக்கும். இதை அப்படியே மசாஜ் பண்ணால் போதுமான விஷயம். எப்படி இந்த நடுவிரலுக்கும் மோதிர விரலுக்கும் இந்த கரெக்ட்ஸில் இந்த இடத்துல 2 பாயிண்ட், அந்த நீங்கள் அந்த இடத்துல அமுக்குனாலே உங்களுக்கு பெயின் இருக்கும். இதை ப்ரெஷர் பண்ணாலும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரெண்டாவது கிட்னியில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் தீரும். அதே மாதிரி நீர்த்தாரை, நீர் தாரைன்னா நம்மளுடைய யூரினரி ட்ராக் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் சரியாகும். இதை காலை மாலை நீங்கள் என்ன பண்ணணும், ஜஸ்ட் 2 விரலுமே செய்யலாம். லெஃப்ட் ரைட் போத் ஹேண்ட் ஹேண்ட்ஸில் அழகாகவே செய்யலாம். இது பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும் நீர் சொட்டு சொட்டாக வருது, இல்லை இன்ஃபெக்ஷன் இருக்குது, அந்த ஃப்ளோ நல்லா இல்லைங்கிறவங்களுக்குலாம் டெய்லி காலை மாலை ஜஸ்ட் ஒரு 1 மினிட் அப்படியே பண்ணிங்கன்னா வலிக்கும், போக போக வலி கம்மியாகும். ஸோ இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பதிவு, இந்த அமுக்கிற விடியும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அடுத்தது மருந்தாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கடுக்காய். இந்த கடுக்காய் பவுடர் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு விதவிதப்பான ஒரு நீரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிறப்புறுப்பில் எங்கெங்கெல்லாம் அரிப்பு இருக்கோ, அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை வெள்ளைப்படுது, அதனால வெள்ளைப்படுறதுனால வரக்கூடிய அந்த புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, கெமிக்கலுக்கு ஈக்குவலானது அந்த வெள்ளைப்படுதலுங்கிறது. ஸோ வெள்ளை ஒழுகுதல் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ பிரச்சனை. வெள்ளை வெட்டை மிகப்பெரிய உருக்கத்தை கொடுக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய போன் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சதைச்சிக்கிட்டு இருக்கும், சதையை சதைச்சிட்டு இருக்கும், ரத்தத்தை கெட்டு போக வைக்கும். அடுத்தது கிட்னியில் கொண்டு வந்து ஃபால்ட்டை வச்சிரும். ஸோ வெள்ளை ஒழுகுதல் அப்படிங்கிறது வந்து அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, ஆரம்பத்திலேயே சரி பண்ணணும். இரவு எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான மெடிசனை வெண்பூசணி லேகியம். இதுதான் உடம்பை ஹீட். இந்த ஏன் பிறப்புறுப்பில் நமக்கு புண்ணு வருது, ஏன் அலர்ஜி வருது, ஏன் அரிப்பு இருக்குது, ஒன்று சுகர், இதையும் பேலன்ஸ் பண்ணணும். உடம்புல இருக்கக்கூடிய கழிவு வெளியேற்ற வேண்டும். அதை யூரினரி ட்ராக்கு இந்த ப்ரெஷர் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இன்டேக்காக என்ன எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம நைட்டு இரவு சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் நமக்கு வந்து வெண்பூசணி லேகியம் எடுத்தாலே போதுமான விஷயம். ரெண்டு பேருக்குமே, ஆண் சரி பெண்ணும் சரி, ரெண்டு பேருமே எடுத்தாங்கனாக்கா இந்த வெள்ளை வெட்டை அப்படிங்கிறது நம்ம உடல் சூடு என்பது அப்படியே பேலன்ஸ்க்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஹாட் வாட்டரில் மிதமானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறப்பிறப்பு ரொம்ப சாஃப்டான ஒரு விஷயம். நீங்கள் ரொம்ப கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்துட வேண்டாம். கடுக்காயை நம்ம ஒரு விதமான ஒரு சூட்டில் என்ன பண்ணுறோம், மிக்ஸ் பண்ணுறீங்க, அந்த மேல் அப்ளை பண்ணாலே போதும். ரெகுலராக ஒரு 3 வாஷஸ், கடுக்காய் வாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப க்ரானிக்காக இருக்குது, ரொம்ப அரிப்பு இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு 1 hour அப்படியே விட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வாஷ் பண்ணும் பொழுது இந்த நாப்கின் வைக்கிறதுனால வரக்கூடிய புண்கள், இல்லைன்னா உங்களுக்கு வெள்ளை ஒழுகிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய புண், ஆக மொத்தத்தில் எதுவாக இருந்தாலும் பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய அந்த சென்சிட்டிவ் பார்ட் அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு இந்த கடுக்காய் வாஷ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இதையும் தாண்டி எனக்கு ரொம்ப கிரானிக்கான பிரச்சனை இருக்குது, இது தீரவே இல்லை அப்படின்னாங்கனாக்கா நமக்கு மஞ்சள் ரொம்ப ரொம்ப விஷயம், டர்மரிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கடுக்காயோட நம்ம டர்மரிக் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அதாவது ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இப்போ நீங்கள் கடுக்காய் பவுடர் சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா 2-3 சிட்டிகை நீங்கள் வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து எரியுது அப்படின்னா நினைக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. நம்ம சீக்கிரமாக உள்ளக்கூடிய பாக்டீரியால் செல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அழிச்சிரும். அதுக்கு மஞ்சள் சேர்த்துக்கிறது தப்பே கிடையாது. இதெல்லாம் தாண்டி சீரக குடிநீர் இரவு இல்லைன்னா ஈவினிங் ஏதாவது ஒரு டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், முக்கியமாக ரெண்டே ரெண்டு தான், ஓமம், சீரகம், வெந்தயம். இந்த மூணையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்தாலே போதும், பிளட் பியூரிஃபிகேஷன் நடக்கும்.
வாதம் பித்தம் கபம் இந்த பேலன்ஸ் பண்ண முடியலனாலும் ஆட்டோமேட்டிக்காக இந்த கிட்னி ரெண்டு பேரும் சூப்பராக இருப்பாங்க. லிவர் டீடாக்ஸ் ஆகிட்டே இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் டீடாக்ஸ் ஆகும். எங்கே? சீரகம், வெந்தயம், ஓமம், இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக இதுதான் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். அது வந்து கேஸ்ட்ரிக்காக இருக்கட்டும், இல்லைன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளாக இருக்கட்டும், ரத்தத்தில் இருக்கக்கூடிய வைரஸாக இருக்கட்டும், அதாவது ரத்த சீர்கேடு அப்படிம்பாங்க. ரத்தத்தை மட்டும் என்றைக்குமே நம்ம பியூரிஃபிகேஷனாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் ரத்தத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு. ஸோ ரத்த ரோகம் இருக்கவே கூடாது. அதாவது ரத்த ரோகம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலாக உடம்பு வத்த ஆரம்பிச்சிடும், வெள்ளைப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தாண்டி நம்ம தொப்புல தேங்காய் எண்ணெய் வைக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் நான் அடிக்கடி எல்லாத்துக்கும் சொல்கிற விஷயம். நேவல் பாயிண்டில் நம்ம தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா 100% நம்மளுடைய யூரின் நீர்த்தாரையில் பர்சனல் பார்ட்டில் நமக்கு புண்ணு வரவே வராது, அரிப்பு இருக்கவே இருக்காது. ஆக மொத்தத்தில் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது. இதுதான் இண்டிகேஷன். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுக்காய் போட ஆரம்பிச்சுன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சுத்தமாக க்யூர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்டேக்கை நம்ம எடுக்க வேண்டிய விஷயங்கள் தான் வெண்பூசணி லேகியம். இதை எடுக்கும் பொழுது அவ்வளோ அழகாக பேலன்ஸ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். சீரகம், ஓமம், நம்மளுடைய வெந்தயம் எடுக்கும் பொழுது இன்சுலினோடைய பேலன்சிங் நல்லாயிருக்கும். அதேமாரி உங்களுக்கு உள்ளே இருக்கிற வாதம் பித்தம் கபம் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது இதெல்லாம் சீக்கிரமாகவே குணமாகும். அதனால தான் உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிறப்பு உறுப்புகளில் வரக்கூடிய புண்கள், அரிப்புகள் எல்லாமே கடுக்காய் வாஷ் பண்ணாலே போதுமான விஷயந்தான். அழகான ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் சொல்லி கொடுத்தேன். இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயம். நல்ல ஒரு பேலன்சிங்க்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை மட்டும் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராது. ஸ்கின் பேலன்ஸில் இருக்கும், அதேமாதிரி வாதம் பித்தம் பேலன்ஸில் இருக்கும், ஹீட் பேலன்ஸில் இருக்கும். ஆக மொத்தத்தில் எல்லாமே பேலன்ஸில் இருக்கும் இந்த சின்ன ஒரு வைத்தியத்தில். இதை தான் நம்ம முன்னோர்கள் அழகாக சொன்னாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.